எவ்வளவு?
300 பவுன்,
300 பவுன் நகை, 85 லட்சம் ரூபா கார், திருமணத்துக்கு 2.5 கோடி செலவு. ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் செய்வதே இல்லை. யார் யாருக்கு திருமணம் செய்யறாங்க? 1000 கோடிக்கு 1000 கோடி,
1000 கோடிக்கு. இது எங்கே குடும்பம் நடத்த முடியும், வாழ்க்கை நடத்த முடியும்?
300 பவுனுக்கு 300 பவுனுக்கு ஒரு 50 கோடி ரூபா வாங்கிட்டு வா. அப்போது இந்த பெண்ணை தன்னுடைய மனைவியை அவன் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஏடிஎம் மிஷின் நினைக்கிறான் பொண்டாட்டியை.
பொண்டாட்டிய
அவன் மனைவியை அவன் நினைக்கவே இல்லை. எவ்வளவு சித்திரவதை பண்ணி தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளுதுன்னா இதுமேல் நமக்கு வாழ்க்கையே இல்லை. தினம் தினம் சித்திரவதை, அடி உத.
உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும்.
அப்போ இந்த பெண்ணுடைய தகப்பனார் அதை அணுகி இருக்கணும். அந்த பெண்ணினுடைய எந்த உணர்வுகளையும் புரிந்து கொள்ளவே இல்லை. இதுதான் அந்த பெண்ணுடைய மரணத்திற்கு காரணம். இந்த இளைய சமூகத்திடமிருந்து போதையை எடுக்கவே முடியல. அதே போல் நீங்கள் திருமண வாழ்க்கையும் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய இடையூறாக இருக்கு.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மதிப்பிற்குரிய மூத்த பத்திரிகையாளர் திரு tamila tamila pandiyan அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அந்த திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் இந்த கைகாட்டி புது நடந்த சம்பவம் இன்னைக்கு தமிழ்நாட்டை உலுக்கியிருக்கியா. ஒரு பெண்ணோட அழுகுரல் இந்த அளவுக்கு நொந்து வேதனைப்பட்டு இறந்திருக்குமா அப்படின்னு எல்லாரும் பல பேர் பிள்ளையை பெற்றவங்க தாய் தப்பெல்லாம் அலற அளவுக்கு இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. எப்படியா பாக்குறீங்க?
பெண்ணை பெற்றவர்கள் ஒரு மிருக கூட்டத்திற்கு தன்னுடைய பெண்ணை திருமணம் செய்து கொடுத்திருக்கிறார்கள்.
வித்துட்டாங்களா?
நிறைய பெண்ணுடைய பெற்றோர்களை மிருக கூட்டத்தோடு தான் சம்பந்தம் வைத்துக் கொள்கிறார்கள். எப்படின்னா, இப்போ அந்த பெண்ணு இறந்து போச்சு இல்லை,
rithanya
ரிதன்யாவுடைய கணவன்
கவின்குமார்.
கவின்குமாருக்கு 3 மாதத்தில் இப்போ இந்த ரிதன்யாவுக்கு கொடுக்கப்பட்ட சீர் எவ்வளோன்னா 300 பவுன் நகை.
அப்பா,
இனி எவ்வளவு?
300 பவுனு
300 பவுன் நகை, 85 லட்சம் ரூபா கார், திருமணத்துக்கு 2.5 கோடி செலவு பொண்ணு வீட்டில்.
பொண்ணு வீட்டில். இதுக்கு மேலே வேற என்ன வேணும்?
அப்போ அவன் என்ன கேட்குறான், உங்கள் வீட்டில் போய் இன்னொரு 50 கோடி ரூபா வாங்கிட்டு வான்னு கேட்குறான். இந்த கவின்குமார் 50 கோடி.
50 கோடி.
நான் என்னுடைய நண்பர்கள் பூரா இல்லை ஒரு 50 கோடி ரூபாயில் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரீஸ் வச்சுருக்கான், ஒரு பெரிய தொழிற்சாலை வச்சுருக்கான், ஒரு 50 கோடி ரூபா வாங்கிட்டு வா. அப்போது இந்த பெண்ணை தன்னுடைய மனைவியை அவன் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. என்ன நினைக்கிறான், இது ஒரு வங்கி ஏடிஎம் மிஷின் நினைக்கிறான் பொண்டாட்டியை.
பொண்டாட்டிய.
அவன் மனைவியாக நினைக்கவே இல்லை. அவள் தன்னோடு 100 ஆண்டு காலம் வாழ்வாள், 100 ஆண்டு காலம் கணவன் மனைவி 2 பேருக்குமான அர்த்தம்தான் இந்த வாழ்க்கைங்கிற உணர்வே அவனுக்கு இல்லை.
இல்ல அவனுக்கு தான் இல்லையா, பெற்றோர்களுக்குமா இல்ல?
இல்லை பெற்றோர்களை
அந்த ஈஸ்வரமூர்த்தி இந்த சித்ரா தேவி அவர்களுக்குமா இல்ல?
இல்லை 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 இல்லை. இதான் ஒரு மிருக கூட்டம், மனித கூட்டமே அல்ல, மிருக கூட்டம். நம்ம rithanya கவின்குமாருடைய கதை இதே தான். 50 கோடி ரூபாய் வேணும்னு அந்த பொண்ணை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க. அப்பா வீட்டுக்கு போகுது. அப்பா என்ன பண்ணுறாரு, நீ போய் அனுசரித்து இரு, பொறுத்து போ, சரியா?
பொறுத்து போ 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 சரியாயிரா,
எப்படி சரியாகும்? போக போக அதிகமாகும், போக போக அதிகமாகும்.
அதிகமாகும்.
அதை கணிக்க தவறி ஒரு மிருக கூட்டத்துக்கு தன்னுடைய மகளை கொடுத்துருக்கோங்கிற உணர்வு 1% கூட இல்லை அவருக்கு.
இல்ல அவரும் ஒரு குற்றவாளிதான் ஐயா.
இருந்தா ஆமாம், நீங்கள் ஆமாம் ஆமாம், என்னால் வாழவே முடியாதுங்குது, வாழவே.
அந்த பொண்ணு பல முறை வந்துட்டு வந்துட்டு போயிருக்கு, திரும்ப திரும்ப பெரிய குடும்பம். ஆமா
அப்போ அந்த பெண்ணுடைய தகப்பனுக்கு என்ன தெரியும், அது பெரிய இடம், பெரிய சொத்து இருக்குது. நீங்கள் சார், நீங்கள் அதான் நம்ம மீண்டும் சொல்கிறோம்ல, கவின்குமாருக்கு பெண்ணு கொடுப்பாரு, கியூ நிப்பா சார்.
கண்டிப்பா.
நீங்கள் பாருங்கள், கவின்குமாருக்கு 3 மாதத்தில் 6 மாதத்தில் இதே போன்று செத்து போன ரிதன்யாவை போல ஒருத்தன் 85 லட்ச ரூபா காரு, 300 பவுன் நகை.
rithanya மாதிரி
இப்போ அது அந்த வீடு திருப்பி தரமாட்டான். இப்போ அவர் போய் எடப்பாடியார் பார்த்தாங்களாம், யார்?
அவ்வளவுதான்.
பொண்ணு வீடு. இப்போ இந்த பெண்ணை உயிரழிப்பி கொடுக்க முடியுமா? 300 பவுன் நகைக்காக, 85 லட்ச ரூபா காருக்காக, 2.5 கோடி திருமண செலவை திருப்பி கொடுத்துடலாம். அந்த பெண்ணை உயிரிழப்ப முடியுமா? வாழ வந்த இடத்துல எவ்வளவு சித்திரவதை பண்ணி தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளுதுன்னா இதுமேல் நமக்கு வாழ்க்கையே இல்லை. தினம் தினம் சித்திரவதை, அடி உத.
உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும்
அப்போ ஒரு தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்வதை தவிர வேறு விடுதலையே இல்லை. அப்பா வீட்டுக்கும் போக முடியல. பெத்த பெற்றோர்கள் என்ன பண்ணுறான், கொண்டு வந்து திருப்பி இங்கே விட்டுட்டு போகலாம். அப்போ அந்த பொண்ணுடைய மனிதாபிமான உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு கூட அங்கே யாருமே.
யாருமே இல்லையா. மாமனார் மாமியார் இல்லை, இங்கிட்டு பெத்த தாய் தகப்பன் இல்லை. இன்னைக்கு கதறி என்ன பிரயோஜனம்? முத்தம் கொடுத்தா எந்திரிப்பியாமா அப்படின்னு அவங்க நேற்று அந்த அம்மா அழுவுது அடக்கம் பண்ணும்போது.
அப்போ அதான் அதாவது நீங்கள் ஒரே ஒரு விஷயங்க, இதில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் செய்வதே இல்லை. யார் யாருக்கு திருமணம் செய்யறார்? 1000 கோடிக்கு 1000 கோடி,
1000 கோடிக்கு இது எங்கே குடும்பம் நடத்த முடியும், வாழ்க்கை நடத்த முடியும்?
300 பவுனுக்கு 300 பவுனுக்கு 300 பவுன் போட்டிங்கன்னா ஏறக்குறைய 3 கோடி ரூபா ஆச்சு. பவுனுக்கு 80-90,000 ரூபா. 300 பவுன் 3 கோடி, 85 லட்சம் கார். ஏன் 8.5 லட்ச ரூபா காரில் போக மாட்டாரா மாப்பிள்ளை? 85 லட்சம். கல்யாணத்துக்கு எவ்வளோ செலவு? 2.5 கோடி செலவு.
வா,
அப்போது அவன் என்ன நினைக்கிறான்னா, இன்னொரு 50 கோடி கொண்டு வாப்போ. இது இந்த பெண்ணினுடைய பணம், அந்த பொண்ணுனுடைய சொத்து, அந்த பொண்ணுடைய வசதி, இதைத்தான் அவன் கல்யாணம் பண்ணியிருக்கான்.
பொண்ணு இல்லை.
பொண்ணு அல்ல. இந்த பொன் வீட்டு தரப்பும் ஒரு மிருக கூட்டத்துக்கு கொடுக்குறோங்கிறத கொஞ்சம் கூட நீங்கள் இப்போ எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, நான்
இவரே சொல்றாரு ஐயா, நல்ல குடும்பம் பெரிய குடும்பம் அப்படின்னு நினச்சா பொண்ணை கட்டி கொடுத்தோம் அப்படிங்கிறாரு ஐயா.
இல்லை அவங்க நீங்கள் இந்த நிறைய பேருக்கு நீங்கள் அந்த மணமகனுடைய கேரக்டர் இதை அவங்க ஊடுருவி பார்க்கக்கூடிய அளவுக்கு அவர்கிட்ட அறிவில்லை. என்ன இல்லை?
அறிவு இல்லை.
அறிவில்லை. குடும்பம் பெரிய குடும்பம்.
அந்த rithanya வந்து மாமியார்ட்டே அழுதுருக்குயா, நீ இது மாதிரிலாம் பண்றாரு, வேற மாதிரிலாம் பண்றாரு, அதை ஓப்பனாக சொல்லக்கூடாது, வேற மாதிரிலாம் பண்றாரு அப்படின்னது உள்ள பிடிச்ச மாதிரி நடந்துக்கம்மா அப்படிங்கதான் மாமியார்.
அதான்
பகல்ல மாமியார் டார்ச்சர், நைட் ஆனா புருஷன் டார்ச்சர்னு சொல்லி அந்த பொண்ணு ஆடியோ போட்டிருக்கு
இது மனோ தத்துவ ரீதியாக இந்த பெண்ணுடைய தகப்பனாக அதை அணுகி இருக்கணும். அந்த பெண்ணினுடைய எந்த உணர்வுகளையும் புரிந்து கொள்ளவே இல்லை. இதுதான் அந்த பெண்ணுடைய மரணத்திற்கு காரணம். இந்த படித்த சமூகத்தில் இப்போ நடக்கிற எல்லா குற்றங்களுமே அதிகமான டைவர்ஸ் கேஸ் வரும். எங்கள் மகளிர் குடும்ப நல கோர்ட்டில்
குடும்ப நல நீதிமன்றத்தில்.
ஒருவரை ஒரு புரிந்து கொள்ளாமலே திருமணம் செய்து கொள்வது. அப்போ ஆணுக்கு ஒரு பெண் தொடர்பு இருக்கும். அந்த அந்த தொடர்பை நீங்கள் திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா கதை தான்.
ஆமாம்
அந்த பொண்ணை கட்டி கொடுக்குறாங்க. என்ன காருன்னா டிஃபெண்டர் கார். அந்த பொண்ணுக்கு இப்போ ஏறக்குறைய சீதனமே ஒரு 6 கோடி ரூபா அளவு கொடுக்குறாங்க. ஆனால் அவன் ஒரு பொண்ணோட தொடர்பில் இருக்கான். நான் தான் முதல்ல, எனக்கு அவள் தான் மனைவி, நீ தான் ரெண்டாவது மனைவி. முதல் மனைவி சட்டபூர்வமாக கட்டினது ரெண்டாவது மனைவியா, சட்டத்துக்கு புறம்பாக உள்ளது முதல் மனைவியா.
ஆமாம், கீப்பு ஃபஸ்ட்டு
அப்போது இதையெல்லாம் ஊடுருவி பார்ப்பதே இல்லை. அதனால் வசதியானவன் என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, பொண்ணு மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு முன்பு மாப்பிள்ளையுடைய முழு டீட்டெயில்ஸ் எடுத்து ஒரு ப்ரைவேட் டிடெக்டிவ் ஏஜென்சி கொடுத்தாரு. மாப்பிள்ளை ஃபாலோ பண்ணின்னு தெளிவாக அவர் ரிப்போர்ட் எடுத்து கொடுத்தாரு.
தெளிவாக.
அது ஒரு பொண்ணோட கனெக்ஷனில் இருக்காது, ட்ரக்ஸ் அடிப்பார், இப்படின்னு இதை கொடுத்தோன்னே ஐயோ வேண்டாப்பா ஆளை விட்ருங்க.
இப்போ சிகரெட்டு தண்ணியெல்லாம் கிடையாது, டேட்டா ட்ரக்ஸு தான், ட்ரக்ஸு தான், கொக்கைன் தான்.
எல்லாம் டைரெக்டாக கொக்கைன் தான். 15 நாள் அப்படியே ராஜ போதையில் இருக்கணும். ஒரு நாள் முதல்ல 15 மணி நேரம் ராஜ போதையில் இருக்க ரொம்ப சிரமப்படுவான். குறைய குறைய குடிச்சிட்டே இருப்பான். இப்போ சும்மா கொஞ்சம் எடுத்து ஒரு கிராம் 12,000 ரூபா, 12,000 ரூபா ஒரு கிராம், 2 கிராம் 25,000 ரூபா.
ஒரு நக்கு நக்குன்னா போதும்,
எவ்வளவு கொக்கைன் எடுத்து கொஞ்சம் நாக்கு கடியில் வச்சிங்கன்னா அப்படியே நேராக செவ்வாய் மரகத்து ராக்கெட்லாம் போயிடலாம்.
25,000.
இப்போ வந்து சிந்தட்டிக் ட்ரக்ஸ் வந்துருச்சு.
ஓஹோ, ட்ரக்ஸு
சிந்தட்டிக்கு ட்ரக்ஸு நீங்கள் அந்த ஸ்டாம்ப் மாதிரி நாக்கடியில் வச்சிங்கன்னா மைக்ரோ செகண்ட், 4 மைக்ரோ செகண்டில் குப்புன்னு ஏறிடும். நீங்கள் தமிழ்நாட்டை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு மாநில முதலமைச்சருடைய இரண்டாவது மகன் பெல்ஜியம் போகிறார். அங்கே போய் இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸ் எடுத்து சாப்பிட்றார். சாப்பிட்டு உல்லாசமாக இருக்கார். மூணாவது நாளில் 2 சிறுநீரகம், கல்லீரல் எல்லாம் போய் பாடி தான் வருது.
பா,
தமிழ்நாட்டை ஒட்டி ஆளுகிற ஒரு முதலமைச்சருடைய மகன் ராகேஷ்னு பேர்.
ஒரு மாநிலத்தோட
அப்போது இந்த இளைய சமூகத்திடமிருந்து போதையை எடுக்கவே முடியல. அதே போல் நீங்கள் திருமண வாழ்க்கையும் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய இடையூறாக இருக்குது. நீங்கள் வர்ற பெண்ணை அவளை ஒரு பெண்ணாக பார்க்கக்கூடிய மனநிலை இல்லை. எப்படி பார்க்குறான்னா, வா ஒரு
ஒரு மோக பொருள், ஒரு ஏடிஎம் மிஷினு
வசதிக்கு வாய், அவங்க அப்பா வீட்டில் பணம் இருக்குது, இது நீ வீட்டில் இருந்துக்க வேண்டியதுதான், நான் வெளியில் யாரோட சுற்றுவேன், யாரோட செக்ஸ் வச்சுக்குவேன், இப்படியான ஒரு சமூக அமைப்பு கொஞ்சம்.
கேட்டால் செக்ஸ் ரீதியாக மன ரீதியாக டார்ச்சர் பண்ணுறது இந்த பொண்ணையும்.
இதை நீங்கள் ஆண் தரப்பு ஒரு மிருக கூட்டம் என்பதை தெரிந்து கொள்ளாத பெண்ணினுடைய பெற்றோர் தான் இதில் முழு குற்றவாளி. நீங்கள் நேராக அந்த பெண்ணை கொண்டு ஒரு மனோதத்துவ டாக்டர் கொடுத்துருந்தீங்கன்னா கதை தெரிஞ்சிருக்கும்.
இல்லையா, அந்த பொண்ணு என்ன சொல்ல வரான்னு புரிஞ்சுக்கிட்டே போதும் ஐயா.
அது கூட கேட்கல முட்டா பேர் என்ன என்ன
எதுக்கு ஏன் இங்கே ஆமா அவனுக்கு என்ன பிரச்சனையா, இத்தனை முறை ஏன் வீட்டுக்கு வர அப்படின்னு கேட்கல. பெரிய குடும்பம் பெரிய குடும்பம் சொல்லி இன்னைக்கு வந்து புதைச்சிட்டாரு ஐயா.
அதுதான் இது பூராமே வசதி படைத்த குடும்பங்களில் தான் நிறைய தவறுகள் நடக்குது. அந்த தவறுகளை தட்டி கேட்கக்கூடிய யாரும் இப்போ சமூகத்தில் இல்லை. இப்போ இந்த கவினுக்கு என்ன நடக்கும்?
அடுத்து ஒரு 3 மாசம் கல்யாணம் இருக்கும்.
ஆமாம், இதே மாதிரி பாருங்க, கொடுப்பதற்கு ஒரு பெண்ணை பெற்றவன் தயாராக இருப்பான். அவன் அந்த மனிதனை எப்படி மனிதனாக நினைக்கிறதா? ஏன் அந்த பொண்ணு செத்துது, ஏன் அந்த பொண்ணை என்ன டார்ச்சர் பண்ணான், அதெல்லாம் பார்க்கவே மாட்டான். எழுதி வச்சுக்க, நீ ஃபாலோ பண்ணுங்க அவனுக்கு.
உண்மைதான் ஐயா, அதை மாற்றவே முடியாதுய்யா. அந்த பெரிய குடும்பம் சொத்து பத்து பந்தாவா இருக்கும்.
இதுதான் இப்போ சமூக கட்டமைப்பை இப்போ சீர்குலைத்து கொண்டு இருக்கிறது. இதுக்கு தீர்வு என்பது மக்களிடம் இருக்கிற விழிப்புணர்வு தான் மக்களை காப்பாற்றுமே தவிர இது செயற்கையாக ஒரு விஷயத்தை உருவாக்கவே முடியாது.
இப்படியே தொடர்ந்தாலும் rithanya மாதிரி நான் பல பெண்களை இதே மாதிரி பாதிக்கப்பட்டு உயிரை மாய்த்திக்க வேண்டியதுதான்.
பல பெண்கள் நீங்கள்
கண்டிப்பாய்யா, கண்டிப்பாய்யா.
தொடர்கதையாக தான் இருக்குது.
பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றியா.
நன்றி, வணக்கம்.